ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே விலாகோட ஒரு ஈவினிங் பார்ட் தான். ஆக்சுவலி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் கிரேவி மாதிரி பண்ணலை, ஈரல் ஃப்ரை மாதிரி பண்ணிட்டேன். ஸோ ஈரல் ஃப்ரை இருந்தது, அது கூட வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஏன்னா இந்த டைம் வந்து மீன் எடுக்க வேண்டாம், போன வாரம் தான் வந்து மீன் எடுத்தோம் அப்படின்றதுனால வந்து அது எதுவும் செய்யலை. ஸோ நான் ஈவினிங்க்கு மேலே வந்து என்னெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். ரைஸ் இருந்தது, ஈரல் கிரேவி இருந்தது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பார் ரசம்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சா. சரி 65க்கு வந்து நான் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து மேரினேஷன் போட்டு வச்சுட்டு தான் வந்து கடைக்கு போனேன். சரி ஈவினிங் வந்ததுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் 65 எல்லாம் வந்து பொரிச்சோம் அப்படின்னா வந்து அதை வச்சுட்டு நைட்டுக்கும் வந்து அப்படியே வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்டோரி வந்து படிச்சிருந்தேன். அந்த ஸ்டோரி எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ அந்த ஸ்டோரியை கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் வந்து நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஒரு பெரிய பணக்காரர் வந்து இருந்தார். ஸோ அந்த பெரிய பணக்காரருக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மன அழுத்தம் இருந்தது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊருக்கு வந்து ஒரு ஜென் துறவி வந்து ஒருத்தர் வந்திருந்தார். இந்த பணக்காரர் இருக்கார் இல்லையா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க, நீ வந்து அந்த துறவியை போய் சந்திச்சுட்டு வந்த அப்படின்னா வந்து உன்னோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், உன்னோட மன அழுத்தம்லாம் குறைஞ்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அவருக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் சரி இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்களே அப்படின்றதுனால அவரும் சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரை வந்து சந்திக்கிறதுக்காக வந்து போயிட்டார். போயிட்டு அந்த துறவிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரோட பிரச்சனை எல்லாத்தையும் வந்து விளக்கி சொன்னார். விளக்கி சொல்லும்போது அந்த ஜென் துறவியும் அவரோட பிரச்சனை எல்லாத்தையும் வந்து பொறுமையாக நிதானமாக கேட்டு விசாரிச்சுட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே சொல்லலை. என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வந்து எதிர்காலத்தை பற்றி எதுக்குமே வந்து கவலைப்படாத, நிகழ்கால இந்த வாழ்வை வந்து ஆனந்தமாக வந்து அனுபவி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த பணக்காரர் வந்து சிரிச்சுக்கிட்டே, என்ன சாமி சொல்கிறீங்க, இது வந்து தீர்வா? ஸோ இந்த சின்ன விஷயத்தால் என்னோடய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடுமா? எப்படி சாமி இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சிரிக்கிறார். சிரித்த உடனே அந்த துறவிக்கு வந்து பார்த்திங்கன்னா கோபம் எதுவும் வரல. கோபப்படாமல் சரி இங்கேருந்து உங்கள் வீடு வந்து எவ்வளவு தொலைவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பணக்காரர் 7-8 கிலோமீட்டர் வந்து இருக்குது அப்படின்னு. சரி எதில் வந்திருக்கீங்க அப்படின்னோடனே காரில் வந்திருக்கேன் அப்படின்னு. ஸோ இருட்டிடுச்சே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட தான் கார் இருக்குல்ல, நான் காரில் வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உங்களோட கார் வெளிச்சம், அதாவது உங்களோட காரில் இருக்க லைட் இருக்கே அது எவ்வளோ தூரம் வந்து வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, உங்களோட கார் வந்து 7-8 கிலோமீட்டருக்கு வந்து வெளிச்சம் தராது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, எப்படி சாமி 7-8 கிலோமீட்டருக்கு வந்து வெளிச்சம் தரும், அந்த மாதிரியெல்லாம் கொடுக்காது இல்லையா? அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வெளிச்சம் தெரியுதோ அந்த வெளிச்சத்தை வச்சும் அந்த தொலைவை வச்சும் தானே பொறுமையாக தானே முன்னேறி போக முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அந்த வெளிச்சத்தை வச்சே நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி 7 கிலோமீட்டரையும் வந்து சேர்ந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு அந்த துறவி வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி தான் நான் சொன்ன விஷயமும், எந்த காரில் இருக்க விளக்கும் வந்து 7-8 கிலோமீட்டருக்கு வெளிச்சத்தை தராது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வெளிச்சம் குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் வருது இல்லையா, அதை வச்சும் அந்த வழியை வச்சும் தான் வந்து குறிப்பிட்ட தூரத்தை வந்து நீங்கள் அடைவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்காதீங்க, அதை வந்து வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னேறி செல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து அந்த துறவி சொன்னார். ஸோ அவர் வந்து சொன்னதை வந்து அந்த பணக்காரருக்கு வந்து நல்லா புரிஞ்சிடுச்சு. அதனால வந்து அவர் நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டார். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நினச்சிட்டு சோர்ந்துடக்கூடாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே கண்டிப்பாக எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாத பிரச்சனைன்றது ஒன்றுமே இருக்காது. ஸோ நம்ம தீர்வை நோக்கி நகர்ந்து அதை பெருசாக பார்க்காம சின்னதாக பார்த்துட்டு நகர்ந்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில் எப்படியும் நம்ம முன்னேறி போகலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டோரி தான். ஸோ இது படிக்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோரியை நான் படிக்கும்போது அது வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட எல்லாம் வந்து ஷேர் பண்ணணுன்றதுக்காகவே வந்து வ்ளாகில் வந்து ரெகுலராக வந்து இன்க்ளூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸ்டோரி எப்படி இருக்குன்றதை மறக்காத நீங்கள் தான் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65யும் வந்து பொரித்து முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து வந்தாச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் 65னா வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களும் இப்போ வந்து விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருந்தேன் இருக்கேன். பட் இப்போ வந்து எங்கள் குட்டி பாப்பா என்கிட்ட வந்து விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால சரி வர கொடுக்க கூட முடியலை.
Mommy,
மம்மி சொல்லுங்கள்.
mommy,
mummy. So அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே, நாளைக்கு மண்டே வந்து ரம்ஜான்.
shoe,
பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு வந்து 3 டேஸ் வந்து ஜாலியாக லீவ் விட்டுருந்ததுனால அவங்க ஹோம் ஒர்க்கும் பண்ணாமல் ஜாலியாக வந்து டைமை மட்டும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
no,
சரி நானும் சரி இன்றைக்கி சண்டே தானே, வீக்கெண்ட் தானே, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணட்டுன்ற மாதிரி அவங்கள விட்டுட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக அவங்க அக்காவுக்கும் தங்கச்சிக்காகவும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 65 வந்து செஞ்சு கொடுத்துட்டு ஒரு சில பீசஸ் வந்து கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, எப்பயுமே வந்து பாப்பா, பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் உரப்பெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நான் செஞ்சு முடிச்சிட்டோன்னே நான் டேஸ்ட் பண்ணுறேனோ இல்லையோ அது எங்கள் பெரிய பாப்பாவுக்கு தான் கொடுப்பேன். ஏன்னா அது வந்து பழகிடுச்சு. அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்ன உடனே அதில் எனக்கு திருப்தி இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படின்றதுனால.
maybe,
ஸோ சிக்கன் 65 செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் ஈரல் வறுவல் வந்து இருந்தது, ஈரல் ஃப்ரை இருந்துச்சு. ஸோ இதை மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி டேஸ்ட் பண்ணால் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத எங்கள் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள்.
maybe,
and எங்கள் சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Bye bye.